பிராய்லர் கோழியில வந்து ஊசி போட்டு தான் வளர்க்குறாங்க. அதனால அதெல்லாம் சாப்பிடவே கூடாது. இப்படிதான் ஊருக்குள்ள நிறைய பேர் சொல்லிட்டு சுத்தி தர்றாங்க. சாப்பிடலாமா வேணாமா? வாங்க பாக்கலாம். growth hormone injection பாத்தீங்கன்னா ஒரு டைம் மட்டும் போட்டு விடுறது கிடையாது. அதாவது வந்து 2 வாரத்துக்கு ஒருக்க, காலையில ஒரு டைம், நைட் ஒரு டைம், சோ இந்த மாதிரி போடணும். இதோட அப்ராக்சிமேட்டான சார்ஜஸ் எவ்வளவு வருதுன்னு பாத்தீங்கன்னா 250ல இருந்து 350 ரூபா வரையும் வரும். கோழியோட ரேட்டே அவ்வளவு வர்றது இல்ல. இன்ஜெக்ஷனுக்கு அவ்வளவு செலவு பண்ணி கோழியை வளர்ப்பாங்களா? நீங்க பார்த்தது வேக்சினேஷனா இருந்திருக்கும். அது 7th டேல போடுவாங்க. கோழிக்கு எந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக போடக்கூடிய இன்ஜெக்ஷன் தான். பின்ன எப்படி சீக்கிரமாவே வளர்ந்துருது?
Irungbhai.
மெயினா பிராய்லர் கோழி அப்படின்றது வந்து கறிக்காக மட்டும்தான் பயன்படுது. இதுவே பாத்தீங்கன்னா வந்து எப்படி செலக்ட் பண்றாங்கன்னா ஆர்டிபிஷியல் செலக்ஷன் அப்படின்ற ஒரு ப்ராசஸ் மூலியமா தான் இதுங்கிறாங்க. அண்ட் then பாத்தீங்க அப்படின்னா வந்து ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து ரெகுலராகவே கொடுத்துட்டு இருப்பாங்க. இந்த ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து எப்ப குவிட் பண்ணணும், ஸ்டாப் பண்ணணும்னு பாத்தீங்க அப்படின்னா வந்து நம்ம சேல்ஸுக்கு போறோம் அல்லது வந்து சாப்பிட போறதுக்கு ஒரு 7 நாளைக்கு முன்னாடியே வந்து இது வந்து ஸ்டாப் பண்ணிருக்கணும். அப்படி இல்ல அப்படின்னா தான் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் கிரியேட் ஆகும். என்ன பொறுத்தளவுக்கு அதெல்லாம் தாராளமா சாப்பிடலாங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து நம்ம பிராய்லர் சிக்கனே வாங்கிட்டு வரோம் அப்படின்னா அதை வந்து குக் பண்ற மெத்தடை பொறுத்து தான் சார் இருக்கு. நம்ம வந்து வாங்கிட்டு வந்த உடனே ஒரு உப்பு மஞ்சளை போட்டு நல்லா வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம சமைக்கும் போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் போடுறோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்லயே அரைக்கக்கூடிய மசாலாஸ் இதெல்லாம் ஆட் பண்ணும்போது அதுல என்ன பிரச்சனை இருந்தாலும் சரியாயிடும். மத்த கறியெல்லாம் சாப்பிடுவேன், பிராய்லர் மட்டும் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் இருப்பாங்கல்ல, மறக்காம அவங்களை டேக் பண்ணிருங்க.
பாய் 10 கிலோ கறி கொண்டு வாங்க பாய்.
பிராய்லர் சாப்பிடுறது பிரச்சனை கிடையாது. அளவுக்கு அதிகமா சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா பிரச்சனை வரும். சோ எது சாப்பிட்டாலும் அளவா சாப்பிடணும்.